அனைவருக்கும் வணக்கம். நான் விவசாய மகன் குழுவிலிருந்து உத்தரகுமார் பேசுகிறேன். எங்ககிட்ட சவுக்கு நாற்றுகள் வந்து கிடைக்குதுங்க. சவுக்கு நாற்றோட ரகத்து பேர் CH5. இதுதான் CH5 கன்று, 90 நாள் கன்றுங்க. பாருங்க, செடி வந்து இந்த மாதிரி வந்து நல்ல வேர் உள்ள மாதிரி நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் நட்டிங்கன்னா 2.5 வருஷத்தில் வந்து நல்ல ஒரு மகசூல் வரும். 70 டன்னு வந்து ஒரு ஏக்கருக்கு மகசூல் வரும். எந்த ஒரு பராமரிப்புமே நம்ம அதிகமாக தேவையில்லை. மொதல் ஒரு 90 நாள் மட்டும் களை இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது பராமரிப்பு அதிகமாக தேவைப்படாது. இன்றைக்கி ஒரு டன்னோட விலை வந்து 8,000 ரூபாயிலேருந்து 11,000 ரூபாய் வரைக்கும் வந்து சவுக்கு மரம் வந்து போகுதுங்க. இந்த சவுக்கு மரம் அதிக தேவைப்படுறது வந்து பேப்பர் பயன்பாட்டுக்கும் சென்ட்ரிங் கட்டுமான இதுக்கும் வந்து அதிகமாக பயன்படுது. அது இல்லாமல் இந்த செங்கல் சூளைகள், வீட்டுக்கு விறகடுப்பு, ஹோட்டலுக்கு விறகு, அந்த மாதிரி இதுக்கு நிறையா வந்து பயன்படுது. எந்த ஒரு செலவுமே இல்லாத ஒரு ஏக்கரில் லட்ச ரூபாயில் நம்ம சம்பாதிக்கணும்னா அது சவுக்கு சாகுபடி மட்டும்தாங்க முடியும். நீங்கள் மற்ற எந்த பயிர் சாகுபடி செய்தாலும் பயிர் சேதாரம் அதிகமாக ஆகும். இது அந்த மாதிரி வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம், வாழை சாகுபடி, இந்த தோட்டக்கல் பயிர் சாகுபடி செய்கிறவங்களாம் வயலை சுற்றி வரப்பை சுற்றி நீங்கள் நட்டிங்கனாக்க அந்த காற்றழுத்தத்தினால எதுவும் புயல் சூறாவளி சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதுன்னு பார்த்துக்கும். ப்ளஸ் உங்களுக்கும் வந்து ஊடு பயிர் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் விவசாய மகன் நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து டெலிவரி கொடுக்குறோம். ஆட்கள் இல்லைனாக்கா நாங்களே கூட வந்து வயலுக்கு வந்து நடவு பண்ணி கொடுக்குறோங்க. இது இல்லாமல் கொரியரு, பஸ்ஸு எல்லா டிரான்ஸ்போர்ட்லேயும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க. குறைஞ்சபட்ச ஆர்டரு 100 கன்றுலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. தேவை உள்ளவங்க எங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. 98 94 08 50 50. இதுதான் எங்களுடைய தொடர்பு எண். எங்களுடைய நர்சரி வந்து சத்திரத்தில் இருக்குதுங்க. கடலூர் மாவட்டம் சத்திரத்தில் இருக்குது. பண்ருட்டிலேருந்து 15 கிலோமீட்டரும் வடலூர்லேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க எங்கள் நர்சரி இருக்குது. நேரடியாக வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். இதுதான் சவுக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்குங்க. நன்றி, வணக்கம்.